அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். பொங்கல், மாட்டுப் பொங்கல், உழவர் திருநாள், பொங்கல் பண்டிகையோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோட பிறந்தநாள் நிகழ்ச்சியும் இந்த சேர்ந்து வருது. அது என்னென்னா தொடர்ந்து பொங்கல் தொடர்ந்து பதினேழாம் தேதி வரைக்கும் கண்டினியூஸாக வந்து விடுமுறை நாட்கள், தொடர் விடுமுறை நாட்கள் ஆறு நாள், ஆறு நாள் வந்து விடுமுறை நாட்கள். அதாவது ஜனவரி ஒன்றாந்தேதி ஒரு பக்கம் போக, பொங்கல் பண்டிகை ஒட்டி வருகின்ற விடுமுறை நாட்கள் ஆறு நாள். இவ்வளவு வி இவ்வளவு விடுமுறை நாட்கள் இருந்தால் பண்டிகை கொண்டாட்டம் ஜோர் இப்படிங்கிற மாதிரியே போய்கிட்டு இருந்தால் இது எப்படி வரும்? அதாவது பண்டிகை கொண்டாடப்பட வேண்டிய விஷயம் மாட்டுப் பொங்கல் ஆகட்டும், உழவர் திருநாள் ஆகட்டும், இது எல்லாமே வந்து மக்களுக்கு வந்து இவங்க சொல்லப்பட வேண்டிய விஷயம். அரசு சார்பிலும் சரி, தனிப்பட்ட உழவர்களும் சரி, அது விவசாயம் செய்கிறவங்களும் சரி, எல்லாருக்கும் வந்து இது இது அவங்களை வந்து பெருமைப்படுத்துகின்ற உயர்த்துகின்ற ஒரு நாள் அப்படிங்கிற நாட்கள் அப்படிங்கிறத நம்ம சுட்டி காட்டலாம். ஆனால் விடுமுறை இப்படி கண்டினியூஸ் விடுமுறை, தொடர் விடுமுறைகள் வந்து இது எந்த அளவுக்கு நாட்டுக்கு பயன் சேர்க்கும், மக்களுக்கு செ பயன் சேர்க்கும் என்பது ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. இது அதாவது உலகத்தில் வந்து அதிகமான தொலைக்காட்சி உள்ள நா நாடு தமிழ்நாடு. அது மாதிரி அதிகமான விடுமுறை நாட்கள் இருக்கின்ற நாடும் தமிழ்நாடு தான். அதாவது உழைக்கிறத தவிர மற்ற எல்லாமே இங்கே நடந்துக்குது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள், அதாவது சிந்தனைக்குரிய விஷயங்கள் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது. மழுங்கடிச்சான் பேர்வழிகள் மாதிரி தமிழ் மக்களை வந்து மாற்றிக்கிட்டே வர்றாங்க. அது எல்லாமே இந்த பண்டிகை காலத்தில் நீக்கப்பட வேண்டும். அதாவது அறவே இது வந்து நம்மளை விட்டு விலகி செல்ல வேண்டும். அப்படி ஒரு ஒரு சபதத்தை வந்து ஒவ்வொரு தமிழனும் ஒவ்வொரு தமிழ் மக்களும் வந்து சபதமாக எடுத்துக்கிட்டு வந்து உழைச்சாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது இந்த பண்டிகை காலத்து வாழ்த்துக்களோடு தெரிவிச்சுக்கிறேன், கேட்டுக்கிறேன்.